ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி பார்த்தீங்கன்னா அங்கே விதவிதமாக சமைச்சு சாப்பிட்ருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தா இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே புதுசாக பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டு அங்கே சமைச்சும் சாப்பிட்றாரு. அவங்க சுட்ட தோசை பார்த்தீங்கன்னா அங்கே கருகி போயிட்டுருக்குது. அதை சாப்பிட முடியாமல் மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏன் முன்னாடியே உக்காந்து என்னென்ன சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு, ஒரு வார்த்தை என்னை சாப்பிடு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடல, இவ கல் நெஞ்சுக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிட்டு இருக்காரு. அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே தமிழ் செல்வி இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் இது மாதிரி தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசில் ரொம்பவே சந்தோஷமாகவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஹோட்டலில் கால் பண்ணி ஆர்டர் பண்ணுறாரு. ஆர்டர் பண்ணாலுமே அங்கே தமிழ் செல்விக்கு பயங்கரமாக சிரிப்பு தான் வருது இவங்கள பார்த்துட்டு. அது சாப்பிட்டுட்டு இங்கே வீட்டிலேருந்தையும் கால் வருது. அவங்க அம்மாவும் கால் பண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே கருவாடு குழம்பும் இங்கே பழைய சாதமும் சாப்பிட்டுட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீ சந்தோஷமாக இருந்தால் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. நீ சாப்பிட்டியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி சாப்பிட்றத பார்த்துட்டு இங்கே சேதுக்கு பயங்கர கோவமாக தான் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாபுத்திரியும் தாமரையும் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வி எதனா ஒன்று சொல்லி இங்கே சேது மனசை மாற்றிடுவான்னு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சாபுத்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாபுத்திரியும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நடக்கவே நடக்காது. ஏன்னா அவள் பண்ணியிருக்கிறது தான் அந்த சேது முன்னாடி வந்துட்டு போவோம். இவ பொய் சொன்னது இல்லாமல் இங்கே அவங்க அப்பா இங்கே அவங்க அப்பா மேலே பேரை சொல்லி இங்கே ஊர் ஃபுல்லாக காசு வாங்கி வச்சுருக்காருல்ல, அதை நினச்சாவே எங்கள் சேதுக்கு தமிழ் செல்வி மேலே வெறுப்பு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரியும் பார்த்தீங்கன்னா தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வி கிட்ட சும்மா வலிஞ்சு வலிஞ்சு பேசி அவங்க மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரியே பேசி வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க பையன் போஸு மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி கிட்ட நல்லா பாசமாக நடிக்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கமும் இங்கே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு அவங்க ஊர் ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கம் மேலேயே கேஸ் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்காக இங்கே போலீஸ் விசாரணைன்னு சொல்லிட்டு இங்கே சேதுவையும் ராஜாங்கத்தையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் இங்கே அங்கே செல்லப்பாண்டி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மோகனாவும் அப்பத்தாவும் இங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் உக்காந்து சாப்பிட்றத கூட விட்டுட்டு போயிட்டான், எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.